நெல்லை டவுன் பாரதியார் தெருவில் அருள் தரும் திரிபுரசுந்தரி என்ற முப்புடாதி அம்பாள் திருக்கோவில் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு திருமால் பூஜை கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று இரவு மாக்காப்பு அலங்காரம், இரவு ஏழு மணிக்கு திருவிளக்கு பூஜை, முருங்கையடி சாஸ்தாவிற்கு வெள்ளி அங்கி அணிவித்து சிறப்பு பூஜை, இரவு ஒன்பது மணிக்கு குடியழைப்பு நடைபெற்றது. இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று ஏழு மணிக்கு பால்குடம் எடுத்து திருவீதி உலா வருதல், மதியம் வெள்ளி அங்கி அணிவித்து சிறப்பு பூஜை, அன்னதானம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு ஏழு மணிக்கு தாமிரபரணி நதிக்கரையிலிருந்து அக்னி பூச்சட்டி எடுத்து திருவீதி உலா வருதல், இரவு படப்பு பூஜை நடைபெற்றது. இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று இரவு ஏழு மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழாவும், இரவு ஒன்பது மணிக்கு அம்பாள் சப்பரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல் நிகழ்ச்சியும் நடைபெறும். இரவு படப்பு பூஜை பிரசாதம் வழங்குதல் நடைபெறும். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை அருள்மிகு முருங்கையடி சாஸ்தா மற்றும் முப்புடாதி அம்மன் அறக்கட்டளை அறங்காவலர்கள் மற்றும் விழா கமிட்டியார் செய்திருந்தனர்.
சுஷிய பூ சூதாவித துஷ்டாவித துஷ்டாதித பரிகாரத்வாரா சர்வாவிஷ்ட சித்தியர்த்தம் தீர்த்த.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.